tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆதார் கார்டை எப்படி வந்து பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறது தான். உங்கள் க்ரோம் ப்ரௌசரில் போயிட்டு aadhaar download அப்படின்னு போட்டுக்கோங்க. ஒரு வெப் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஃபஸ்ட் ஆர் தேர்ட் இருக்கக்கூடிய ஆப்ஷனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த லிங்கில் போகும்போது இந்த மாதிரி உங்களுக்கு ஆதாரோட ஹோம் பேஜ் வரும். இதில் செகண்ட் ஆப்ஷன் கெட் aadhaar அப்படின்னு இருக்கிறதுல போயிட்டு டவுன்லோட் aadhaar அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணோன்னே உங்கள் ஆதார் நம்பர் கேட்கும். உங்களோட 12 டிஜிட் aadhaar நம்பர் கொடுத்து இதில் இருக்க கேப்சர் டைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் இங்கே கொடுத்துட்டு ஓகே கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து aadhaar வந்து டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆன ஆதாரை வந்து நீங்கள் பாஸ்வேர்டோடு இருக்கும். அதை எப்படி ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா, பாஸ்வேர்டு வந்து உங்களோட பேரில் ஃபஸ்ட்டு 4 டிஜிட் அதை வந்து கேப்ஸில் கொடுக்கணும். அப்புறம் வந்து உங்களோட இயர் ஆஃப் பர்த் அதையும் கொடுத்தீங்க அப்படின்னா அதுதான் உங்களோட பாஸ்வேர்டு. இப்போ உங்களோட aadhaar வந்து ஓப்பன் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.